ஆப்கானிஸ்தான் பக்கமாக இந்தியாவினுடைய முக்கியமான டெலிகேட்ஸ் போயிருக்காங்க. எதுக்குப்பா இப்போ ஆப்கானிஸ்தான் பக்கமா? என்னங்க சொல்கிறீங்க? பாகிஸ்தான் ஒக்குப்பைடு காஷ்மீர், பலுச்சிஸ்தான், அது கூடவே இன்னொரு மாகாணம், இதெல்லாம் நம்ம லிபரேட் பண்ண வேண்டாமா? நைன்டீன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூவில் நம்ம போட்ட சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரத்து பண்ணாங்க. சிம்லா ஒப்பந்தம் என்ன சொல்லிச்சு? வேற எதையும் சொல்லலை. நம்ம பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தோம் பார்த்தீங்களா? அதன் பிறகு நடந்த யுத்தத்தில் நம்ம பாகிஸ்தானை சுற்றி வளைத்த பிறகு எல்ஓசி அப்படிங்கிறது உருவாகுது. அதன் பிறகு தான் இந்த சிம்லா அக்ரிமெண்ட்டை நம்ம கையெழுத்து போடுறோம். அப்படிப்பட்ட சிம்லா அக்ரிமெண்ட்டே வேண்டான்னு சொன்ன பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுப்பது அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை மட்டும் கொன்றால் போதுமா? அங்கே எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை மனிதர்கள் பாகிஸ்தான் சரியில்லை, பாகிஸ்தான் எங்களை வாட்டி வதைக்கிறது அப்படிங்கிற டெய்லி ஒரு யுத்தக்களமாக இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் விடுதலை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நம்முடைய தலையாய கடமை கிடையாதா? அதற்காக ஆப்கானிஸ்தான் பக்கமாக நம்ம போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் கப்புன்னு தானே இருக்கும். நிச்சயமா இது இதுக்கு தான் நான் சொல்லலை, பட் இதுக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை பார்க்க போறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ரேபிட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆறு ஸ்லைடு இருக்கக்கூடிய சூப்பரான நைட் லேம்ப் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்காக இப்போ கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. வேணுங்கிறவங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது, வாங்கிக்கோங்க. வேறு வெப்சைட்டில் கம்பேர் பண்ணுங்கள் ப்ரைஸை. நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. ஈரானில் பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது நடக்குது. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள். என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், அங்கே வந்து சீனாவினுடைய ஆயுதத்துக்கு தேவையான ஃபியூல் எல்லாமே நாங்கள் சேகரித்து வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருந்தாலும், அதன் பிறகு இருக்கக்கூடிய காரணங்கள் அப்படிங்கிறத இன்னும் யாருமே சொல்லாமல் இருந்தாங்க. இஸ்ரேல் நேத்தே சொல்லிட்டாங்க, இதற்கு நாங்கள் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி. சரி, ஒரு போர்ட்டு பகுதியில் தானே இப்படின்னு பார்த்தா இன்னைக்கு செகண்டரியாக இன்னொரு இடத்துலையும் வெடி விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இதே மாதிரியான வெடி விபத்து அப்படின்னு சொல்லும்போது இதற்கு பின்னாடி எங்களுக்கு சஸ்பெக்ட் அப்படிங்கிறது இருக்குது, வேற யாரும் கிடையாது, இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஈரான் பகிரங்க குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. ஈரான் இந்த குற்றச்சாட்டை சொல்லுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நேத்தே தெரியும், அதனால தான் நாங்கள் நேத்தே அதுக்கான வாய்ப்பை மறுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் அவ்வளோ நல்லதாக செஞ்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இந்த இடத்துல இஸ்ரேல் செஞ்ச இன்னொரு விஷயம், பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்னப்பா காசா மக்களை உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ பெய்ரூட் லெபனன் பக்கமாகவும் போயிருக்கீங்களேன்னு கேட்டால், நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக எங்களுடைய தாக்குதலை நடத்தப் போகிறோம், லெபனனில் இந்தந்த இடத்துல மறுபடியும் நாங்கள் தாக்குதலை நடத்த போகிறோம், அதுவும் பெய்ரூட் பக்கமாக எங்களுடைய தாக்குதல் இருக்க போகுது அப்படின்னு சொன்னவங்க உண்மையிலேயே தாக்குதலை நடத்திட்டாங்க. அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸை வச்சு தாக்குதல் நடத்தினதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த தாக்குதல் தொடரும் அப்படின்னு வேற இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. அடுத்ததாக இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் நூற்றி முப்பது அணுகுண்டு இருக்குப்பா உங்க மேலே போடுறதுக்கு, இந்தியாவை கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீது மிரட்டல் கொடுத்ததா இருக்கட்டும், எங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேபிளை பார்த்து தான் இந்தியா இப்படி வயிறெறிஞ்சு இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு அமைச்சர் சொன்னதாக இருக்கட்டும், இன்றுடன் பாகிஸ்தானுடைய விளையாட்டு செய்திகள் முடிந்தது அப்படின்னு சொல்லி நம்ம அதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் இப்போது பல உலக நாடுகளை கூப்பிடுறாங்க, விசாரணைக்கு வாங்க, வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, விட்டா இந்தியா எங்கள் மீது போர் தொடுத்துற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நேராக ஐநா சபை, ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் இங்கே எல்லாத்தையுமே இந்தியாவுக்கு எதிராக பிராது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இன்னைக்கு நடந்த வாகனத்தை வைத்து ஒரு கூட்டத்தை நெரிசல் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அப்படியே ஓட்டிட்டு போறாரு, ஏழு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. ஸோ இந்த மாதிரியான நபர்களை அரெஸ்ட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய மனநலம் சரியில்லையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், மனநலம் சரியில்லாதவன் இப்படி ஒரு கூட்டத்தை நோக்கி வந்து அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே ஏற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல என்ன கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்படுறாங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரியான செய்திகளை நம்ம கேட்கிறோம். ஸோ இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தெரியலை. பொதுவாகவே இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் தான். மனிதர்களுடன் பேசுறதுக்கு ஆள் கிடையாது, மனிதர்கள் ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, மனதளவு பிரச்சனை அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்லி சொல்லியே இது பெருசாக மாறிக்கிட்டே இருக்குது. ஏகப்பட்ட நாடுகளில் இதே மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. இதிலிருந்து மனித குலம் எப்படி தப்பிக்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. பெய்ரூட்டுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கிறார்கள் பல நாடுகள். அதில் குறிப்பாக அரபுலக நாடுகள் இருந்தாலும் இஸ்ரேல் இதை நிறுத்துவார்களா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறிதான். காசா பக்கமும் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கர்ஸ்க் பகுதி முழுவதையும் நாங்கள் கையகப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொன்னது. இப்போ உக்ரைன் அதை மறுத்திருந்தார்கள் நேற்று. ஆனால் இதை இன்று சம்மதித்திருக்கிறார்கள். எஸ், கர்ஸ்க் பகுதியில் ரஷ்யாவினுடைய இராணுவ வீரர்கள் நிறைய பேரை நாங்கள் கொண்டு இருக்கோம், ஆனாலும் எங்களுக்கு அதில் வெற்றி தான். பட் நிலப்பகுதியில் முழுவதுமாக இப்போ ரஷ்யாவின் கண்ட்ரோலுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ஜெலன்ஸ்கி அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடனான அந்த சந்திப்புக்கு பிறகு, அந்த பதினஞ்சு நிமிட சந்திப்புக்கு பிறகு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் அப்படிங்கிறது ஜியோ பொலிட்டிக்ஸில் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி மேலும் விவரங்கள் நம்ம வியூகத்தில் நாளைக்கு பார்த்துடலாம். பிலிப்பைன்ஸ், அமெரிக்கா இரண்டு பேருமே இன்னைக்கு ஜாயிண்ட் மிலிட்டரி ஆப்ரேஷனில் ட்ரோனை பறக்க விட்டு சுட்டு வேடிக்கை பார்த்தாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. ட்ரோன் வார்ஃபேர் அப்படிங்கிறத யாராலையுமே இன்னைக்கு புறம் தள்ள முடியாத ஒரு புதிய போர் யுக்தியாக மாறி நிற்கிறது. ஸோ அந்த நேரத்தில் ட்ரோன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம எப்படி அதை தடுப்பது, அதை எப்படி அழிப்பது அப்படிங்கிறதுக்கான லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் தான் அமெரிக்கா மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகள் செய்ததாக இரண்டு நாடுகளும் கூட்டாக அவங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். சவுத் கொரியாவினுடைய liberal leader Lee wins party nomination to run for president candidate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த எலெக்ஷனில் இந்த லீ அவர்கள் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருப்பார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி கனடாவினுடைய அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார் அப்படிங்கிற போட்டி வெகு விரைவாக நமக்கு பதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்திருக்கின்றன. சிரியாவினுடைய கடன் இருக்குல்ல, வேர்ல்டு பேங்க்ல சிரியாவுக்கான கடன் இருக்குல்ல, அதை கட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி அரபுலக நாடுகள் சில நாடுகள் சிரியாவினுடைய கடனை ஏற்று அதை நாங்கள் கட்ட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சிரியாவுக்கு கொஞ்சம் ரிலீஃப் தான். எகிப்தினுடைய நேவி அடுத்ததா சீனாவினுடைய சப்மரைன்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருப்பதால் எகிப்து சீனாவினுடைய இந்த மோதல் புதிதாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யா இன்று ஒரே நாளில் மட்டுமே நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன் அட்டாக்கை நடத்தினாங்க அப்படின்னும் அதுல உக்ரைனுக்கு பல பாதிப்புகள் வந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டர்ல இன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவத்தால் ஐம்பத்தி நான்கு ஆப்கானிஸ்தான் போராளிகள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே பதட்டம் மேலும் அதிகரிப்பதற்கான காரணம் இதுவாக இருக்கலாம். இந்த நேரத்தில் தான் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியாவினுடைய படை போயிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அசீம் முனீர் அவர்களை எங்கே பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரலை காணவில்லை, நாட்டை விட்டே ஓடிட்டாருப்பா அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. அதை இன்னும் நிறைய பேர் டீபங்க் தான் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவரை வெளியிலே பார்க்க முடியலப்பா, ஒரு தடவை பேசிட்டு போயிட்டார், அதன் பிறகு மனுஷனை காங்கலை, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துலையுமே யூகே இல்லாட்டி பல ஊருக்கு அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ற பல தகவல்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்த வண்ணம் இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா இந்த பீஸ் ப்ரப்போசல் அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு என்பதை மீண்டும் உக்ரைன் ஒரு கருத்தாக தெரிவித்திருக்கிறார்கள். கிரீமியாவை சரண்டர் பண்றது அப்படிங்கிறது வாழ்நாளில் நடக்காத விஷயம் அப்படிங்கிறத மேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது உக்ரைன். அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கான அடுத்த டீல்ல இந்தியாவும் பிரான்சும் கையெழுத்து போட்டிருக்காங்க. ரஃபேல் விமானத்தினுடைய வேறொரு வேரியண்டை வாங்குறதுக்கான முயற்சி தான் இது. கிரீன்லாண்டுடைய பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை வாங்குவதற்கான வாய்ப்பே கிடையாது, இது விற்பனைக்கு அல்ல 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 அப்படிங்கிறத தெளிவுபட கூறிவிட்டார். ஸோ ஓவராலா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இரண்டு நாடுகளுமே காய் நகர்த்தல் செய்கிறாங்க, கிராஸ் பார்டர் ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறத செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை பற்றியான மேலும் விவரங்கள் இப்போ நம்ம தமிழ் பொக்கிஷத்தில் நாளொன்றுக்கு இரண்டுலேருந்து மூன்று காணொலிகள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த நைட் லேம்ப் வேணும். அது ஆறு ஸ்லைடு இருக்கும். அந்த ஆறு ஸ்லைடையும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரீசார்ஜபிள் தான், வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். ப்ரொஜெக்டர் லேம்ப் அப்படின்னு சொல்லலாம். அது வேணுங்கிறவங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது. ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அமேசான் உட்பட பல வெப்சைட்டில் பார்த்துட்டேன், அது ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு அப்படிங்கிற விலைக்கு வித்துட்டு இருக்காங்க. பட் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இப்போ அதுக்கான ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது. கீழே லிங்க் இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.